அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 759 இந்த நம்பரை பயன்படுத்தி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 155. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பிசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 415 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 369 35. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற மூணு நம்பர் 369 நோட் பண்ணிக்கிறோம். 369. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 533. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 533 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 221 195. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற மூணு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 071. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 071 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 294 65. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. இதில் ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 920. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 920 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 381 800. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற மூணு நம்பர் 381 நோட் பண்ணிக்கிறோம். 381. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 356. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 356 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 147 740. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 147 நோட் பண்ணிக்கிறோம். 147. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 649. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 649 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 269 335. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 269 நோட் பண்ணிக்கிறோம். 269. அடுத்து பார்த்தீங்கன்னா 545 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 226 175. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. அடுத்தது 158 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 655 70. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 016. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 664 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர், அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 568 55. இதில் முதலுக்கு நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. அடுத்து பார்த்தீங்கன்னா 230 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 954 50. இதில் முதலுக்கு நம்பர் 954 நோட் பண்ணிக்கிறோம். 954. அடுத்தது 621 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 257 715. இதில் முதலுக்கு நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. அடுத்து பார்த்தீங்கன்னா 941 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 390 505. இதில் முதலுக்கு நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம். 390. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 46. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 46 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 0 46 பெருக்கல் 415 கால்குலேட் பண்ணோம்னா 190 90. இதில் முதலுக்கு நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 35. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 35 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 145 25. இதில் முதலுக்கு நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. இதில் நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 845. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 845 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 350 675. இதில் முதலுக்கு நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. அடுத்தது 124 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 514 60. இதில் முதலுக்கு நம்பர் 514 நோட் பண்ணிக்கிறோம். 514. அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 705. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 705 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 296 725. இதில் முதலுக்கு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. அடுத்து பார்த்தீங்கன்னா 148 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 614 20. இதில் முதலுக்கு நம்பர் 614 நோட் பண்ணிக்கிறோம். 614. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 211. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 211 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 211 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 875 65. இதில் முதலுக்கு நம்பர் 875 நோட் பண்ணிக்கிறோம். 875. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 155. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 155 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 405 கால்குலேட் பண்ணோம்னா 643 25. இதில் முதலுக்கு நம்பர் 643 நோட் பண்ணிக்கிறோம். 643 நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5/4/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 6ஆம் தேதி akshaya 696வது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிடுச்சு நண்பா. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து, அதாவது ஏ போர்டு வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். இது ஒரு 6 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதத்தில் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 36 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்ம கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 155. நேற்று பார்த்தீங்கன்னா 211 கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அந்த ஒன்றாம் நம்பர் தூக்கி அப்படியே ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு 5 நாளாக ஒன்றாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துருக்குறாங்க. அஞ்சாம் நம்பர் நேற்று இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு. நேற்று ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. தொடர்ந்து 2 நாளாக பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டு வராங்க. திரும்பவும் இதே மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 6 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். இந்த 3 நம்பர் தான் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 0, அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.